வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று ரோகிணி நட்சத்திரம் பற்றி தெரிந்து கொள்வோம். இது ஒரு 5 நட்சத்திர கூட்டம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒல்லியான தேகம், ஒளி வீசும் கண்கள், கவர்ச்சியான தோற்றம் கொண்டவர்கள். இவர்களுக்கு கோபம் வந்தால் கட்டுப்படுத்த முடியாது. தான் நேசிக்கும் யாருக்கும் எல்லா விதமான தியாகமும் செய்ய தயாராக இருப்பார்கள். எதிரியாக நினைத்துவிட்டால் தொல்லை கொடுக்கவும் தயங்க மாட்டார்கள். மனமகிழ்ச்சிக்காக மற்றவர்களுக்கு தாராளமாக செலவு செய்வார்கள். சுதந்திரமாக இருக்க விரும்புவதால் யாருக்கும் கை கட்டி நிற்கும் வேலையை விரும்ப மாட்டார்கள். எல்லா தொழில்களை பற்றியும் ஞானமும் அனுபவமும் உண்டு. மற்றவர்களை வழிநடத்துபவர்கள். வளர்ப்பு தாயால் பராமரிக்கப்படுவார்கள். கல்வியில் தடை உண்டு. ரோகிணியில் பிறந்த பெண் பரிசுத்தமான உடலை உடையவள். முன்கோபமும் உண்டு. பலவீனமான மனமும் கோபமும் இவர்களது பலவீனங்கள். மற்றவர்களின் வாகனங்களை பயன்படுத்துபவர்கள். அதிதேவதை பிரம்மா. விலங்கு ஆண் நாகம். மரம் நாவல் மரம். பறவை ஆந்தை. மலர் அல்லி. நட்சத்திர அதிபதி சந்திரன். யோனி ஆண் நாகம். ரூபம் தேர் சக்கர ரூபம் கொண்டது. கணம் மனுஷகணம். பஞ்சபூத தத்துவத்தில் நிலம். இவர்கள் பெண்களிடம் பிரியம் கொண்டவர். மெலிந்த உடல் அமைப்பை கொண்டவர்கள். அழகாக பேசும் திறமை படைத்தவர்கள். குறிக்கோளில் உறுதியாக நிற்பவர். ரோகிணி 1ஆம் பாதம். ஆசைகள் அதிகம் கொண்டவராகவும், ஸ்திரீகளிடம் விருப்பம் கொண்டவராகவும், தனவான்களாகவும், அழகும் கம்பீர தோற்றமும் உடையவர்கள். ஊர் சுற்றும் சுபாவம் உள்ளவர்கள். வாக்கில் தெளிவு உள்ளவராகவும் இருப்பார். ரோகிணி 2ஆம் பாதம். நல்ல சுபாவங்களுடன் ஆச்சார அனுஷ்டானங்களை கொண்டவராகவும், உண்மை, நீதி, நேர்மை கொண்டவர்கள். மாந்திரீகம் சாஸ்திரங்களில் பிரியம் உண்டு. முன்கோபம் கொண்டவர்கள். ஸ்திரீகளிடம் பிரியம் உள்ளவர். ரோகிணி 3ஆம் பாதம். கல்வியில் பட்டம் பெற்றவர்கள். திறமை உள்ளவர்கள். கணிதம், சங்கீதம், மாயாஜாலம் போன்றவற்றை அறிந்தவர்கள். புலவர்களாகவும் இருப்பார்கள். ரோகிணி 4ஆம் பாதம். பிறர் சொல் பொறுக்காதவர்கள். நீதி நேர்மை உள்ளவர்கள். ஸ்திரீகளிடமும் பழகுபவர்கள். தனவந்தர்கள். செல்வாக்கு படைத்தவர்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று ரோகிணி நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்த்தோம். அடுத்த பதிவில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.